ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு விளாக் வீடியோ எடுக்கிறோம். கரும்பு விளையிற தோட்டத்துக்கே வந்திருக்கோம். இன்றைக்கி கரும்பு வந்து நாமளே பிடுங்கி வண்டி ஏற்றி கொண்டுட்டு போகிறோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாதி சொல்லி பாதி
வண்டி அங்கே தான் இருக்குது.
எட்டுன வரைக்கும் அந்த பக்கம் வரைக்கும் நெல் வயலை தான். அதெல்லாம் அறுவடைக்கு ரெடியான மாதிரி இருக்குது. இது இன்னும் வந்து நாள் ஆகும்.
Village we genius.
பாருங்க, ரொம்ப நாளாக சமையல் வீடியோவில் தான் பார்த்துருப்பீங்க. நம்மளாலையும் வந்து கரும்பு பிடுங்கி இந்த விவசாயம் பண்ண முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம். இல்லை, நாம் விவசாயம் பண்ண வரல, விவசாயம் பண்ணவங்ககிட்ட இருந்து கரும்பு வாங்க வந்திருக்கோம்.
தலையிலேயே ம் தலையிலேயே குள்ளா.
காலங்காத்தால வந்தால் ஆறு மணி ஏழு மணிக்கே வந்திருக்கோம். நாம நாம் நாம் வந்து
ஆமாங்க கைஸ், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எட்டு இருபது, காலையில் ஏழு மணிக்கு வந்து இங்கே நின்றுட்டு இருந்திருக்கோம்.
இதை விட நாம் வந்து அதிகமாக இந்த மாதிரி காட்டு வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைமு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு பிடுங்கி நாமளும் வண்டி ஏற்றி அனுப்ப போகிறோம்.
மூட்டை ஏற்றி அனுப்ப போகிறோம்.
மூட்டை கட்ட முடியாது. சரி, இதில் ரிஸ்க் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல் ரிஸ்க்கு. நம்ம அப்பா பெரியப்பா இரண்டு நபரும் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் காய்ஸ். பெரியப்பா.
ம் போவாடி சரிப்பா,
எங்க?
அங்கே போயிட்டான். கரும்பு பிடுங்குற அனுபவம் எப்படி இருக்குது?
ரொம்ப டஃப்பாக இருக்குது. கை வேற கை வேற கொப்பளம் போட்டுருச்சு.
ம் இன்னும் எவ்வளோ பிடுங்கணும்? இன்னும் இருக்கா இல்லை பிடுங்கணுமா?
இன்னும் பிடுங்கணும். இப்போதான் நான் இன்னும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு இருபது கத்தை பிடுங்கிருக்குது.
இரநூ இரநூறு கரும்பு பிடுங்கிருக்கோம். கத்தை கட்டியாச்சு.
இன்னும் இரநூறு கத்தை தான் பிடுங்கணும்.
இங்கிருந்து தூக்கிட்டு அங்கே போகணும். ஆட்டோ அங்கே நிற்கிது. இங்கே பாருங்க, பார்த்தா தெரியுங்க. பெரியப்பா கரும்பு போட்டு வராரு. எப்படி பொழுதுக்குள்ள எல்லாரும் சுருண்டு சுருண்டு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
முடிச்சு விடுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் பழக்கம் இல்லை. இப்போதான் கரும்பு பிடுங்க பழவிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலதான் பழவி நானூறு கரும்பு உடைக்கணும்.
இது எடு. டேய்
ம் தள்ளுங்க, பெரியப்பா தூக்கிட்டு போறாரு.
பிடிங்க.
ம் இப்படி சுமக்கணும். பத்து கரும்புக்கே நம்ம வந்து சிரமப்படுறோம். ஆனால் இருபது கரும்பு சுமக்கிறாங்க. எப்படி சுமக்கிறாங்கன்னு தெரியல. இங்கிருந்து அந்த ஆட்டோ நிற்க.